காலத்தை வென்ற காமராஜர் விருதுநகர் பெருந்தலைவர் என்றும் கிங் மேக்கர் என்றும் கல்வி கண் திறந்தவர் என்றும் போற்றப்படும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராஜரின் 121வது பிறந்த நாள் விழா இன்று கல்வி திருவிழாவாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவே வாழ்ந்து நாட்டு மக்கள் உள்ளத்தில் நிரந்தர இடத்தை பெற்றவர். விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு 1903 ஜூலை 15 அன்று மகனாக பிறந்தவர் காமராஜர். எளிய குடும்பத்தில் பிறந்தவர். 6 வயது சிறுவனாக இருந்தபோதே தந்தை இழந்தார். இவர் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போதே பள்ளி செல்வதை நிறுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளானவர். தன் முழு நேரத்தையும் நாட்டுப்பணிக்கு அர்ப்பணிப்பதற்காக திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்தவர். எளிய தொண்டனாக அரசியல் வாழ்க்கையை தொடங்கி உண்மையான உழைப்பால் அடக்கமான எளிய வாழ்க்கையால் உயர்ந்த பதவிகளை பெற்று வரலாற்று புகழை அடைந்தார் காமராஜர். பல்கலைக்கழக படிப்போ பட்டமோ பெறாதிருந்தும் தனிப்பட்ட முறையில் ஏராளமான நூல்களை படித்து உலக அறிவை வளர்த்து கொண்டார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு 1954 முதல் 1963 வரை முதலமைச்சராக இருந்தார். பள்ளிகளில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அனைவருக்கும் 11ஆம் வகுப்பு வரை இலவச கல்வியும் அளித்தார். பதவியை சேவை செய்வதற்கான வாய்ப்பாகவே கருதினார் காமராஜர். சேவையில் முழு நேரம் ஈடுபடுவதற்காக பதவியை துறக்கவும் அவர் தயங்கியதில்லை. ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற லட்சிய பிடிப்போடு பாடுபட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு தனி பெருமை தேடி தந்தார். காமராஜர் கர்ம வீரர் என்றும் கிங் மேக்கர் என்றும் ஏழை பங்காளன் போன்றும் போற்றப்பட்டவர். இளம் வயதிலேயே காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு பல முறை சிறை சென்றார். நாட்டு விடுதலைக்காக 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். 1940இல் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றார். 1964இல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் பொறுப்பேற்றார். நேருவின் மறைவுக்கு பிறகு இந்தியாவின் பிரதமரை இருமுறை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் காமராஜர். அதனால்தான் அவர் கிங் மேக்கர் என அழைக்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் 1936இல் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செயலராகவும், 1937இல் எம்எல்ஏவாகவும், 1940 முதல் 1954 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவும், 1941இல் விருதுநகர் நகராட்சி தலைவராகவும், 1946இல் மீண்டும் எம்எல்ஏவாகவும், 1947இல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினராகவும், 1949இல் காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினராகவும், 1952இல் எம்பியாகவும், 1954 முதல் 1963 வரை தமிழக முதல்வராகவும், 1963 முதல் 1967 வரை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும், 1969 மற்றும் 1971இல் எம்பியாகவும் பொறுப்பு வகித்தவர் காமராஜர். 1972இல் தாமிரபத்திர விருதும் 1976இல் பாரத ரத்னா விருதும் பெற்றவர். காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாளில் 1975இல் காமராஜர் நம்மை விட்டு மறைந்தார். பல்வேறு பெருமைக்குரிய பெருந்தலைவர் காமராஜரின் விருதுநகர் வீடு நினைவு இல்லமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த நினைவு இல்லத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பயன்படுத்திய பொருட்கள், வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்து கூறும் புகைப்படங்கள், படித்த நூல்கள் ஆகியவை நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளன. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினம் அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி விருதுநகரில் பெருந்தலைவர் காமராஜரின் 121வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. காமராஜர் பிறந்த ஊரான விருதுநகரில் அரசு மற்றும் பல்வேறு அமைப்புகள் சார்பிலும் இன்று காமராஜர் பிறந்த நாள் விழா கோலாகலமாக பல்வேறு இடங்களில் கொண்டாடப்படுவதால் விருதுநகரே விழாக்கோலம் பூண்டுள்ளது.